ஹலோ மக்களே, நம்மளோட Bigg Boss வீட்டில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயமானு எனக்கு தெரியல. பட் ஒருத்தர் பார்வையிலேருந்து பார்க்கும்போது அது பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 ஸ்டார்ஸ் அந்த ஜாக்பாட் டாஸ்கில் அடித்தாங்க இல்லையா, ஸோ அதை பெருமைப்படுத்துகிற வகையில் நிக்ஸா ட்ராஃபி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, கோல்டன் ஸ்டார் ட்ராஃபி. ஆக்சுவலாக இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 5 கோல்ட் ஸ்டார் வாங்கியிருக்காங்களா அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய, அவங்கள பெருமைப்படுத்துறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது. ஸோ மாருதி சுசுக்கிலேருந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ட்ராஃபியை வந்து வந்தாச்சு. ஸோ அதை பார்த்ததுமே பல பொறாமை முகங்கள் வெளிப்பட்டதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம் மக்களே. ஆமாம், வேற யாரும் இல்லை, Maya அவர்கள் இந்த சீசனுக்கு வந்ததே கார் வாங்கணுன்றக்காக தான். அதுவும் 20 லட்ச ரூபாய் கார் அப்படின்னு வாயை பொளந்துட்டாங்க. அப்படியே வேகுது எல்லாருக்குமே. எல்லாருமே சும்மா இருந்து காரை வாங்கிட்டானே, சும்மா இருந்து கார் வாங்கிட்டானே அப்படின்ட்டு vishnu அவர்கள் திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ சும்மாவே உட்காந்து கார் வாங்கிட்டான் பாருங்க, நீங்களாம் என்ன பண்றீங்க அப்படின்னு கூல் சுரேஷை போய் தூண்டி விடுறது. ஸோ அவரை போய் அந்த வயித்தறிச்சல கொட்டுறது, பாருங்க எத்தனை லட்ச ரூபா கார் அடிச்சிட்டான்னு. coolsuresh ஏ உண்மையாவாடா மாப்பிள்ள, நான் சொன்னல நீதான்டா எப்படி அடிச்சிருவாடா அப்படின்னு சொன்னல, நடந்துச்சா அப்படின்ற மாதிரி உண்மையாவே coolsuresh சொல்ற மாதிரி பார்த்தா அப்படியே ஊம குசுமா அப்படியே இருந்த டைட்டில் அடிச்சிருவாரு போட்டிருக்கு. அந்த ரேஞ்சில் வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ இனிமே அந்த குள்ளநெறிகளோட கூட்டத்தோட மெயின் கான்சன்ட்ரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம வெளியே தள்ளிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாராலையுமே பார்க்க முடியுது. ஏன்னா இவன் இந்த லெவலுக்கு வந்துட்டான், அதில் ஆக்சுவலாக கார் கிடையாது, வெறும் ட்ராஃபி மட்டும்தான் சரியா. பட் இவங்கெல்லாம் என்ன நினைச்சாங்க, கண்டிப்பாக கார் உண்டு, நீ வெளியே போகும்போது உனக்கு கார் தருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் மாயாவோட முகம்லாம் டோட்டல் பிளாஸ்ட்டு, எல்லாருமே வந்து வயிறு எறிகிறாங்க அப்படின்றது. பட் மெஜாரிட்டி ஒரு சிலர் வந்து பாராட்டவும் செஞ்சாதான் நம்ம எல்லாருமே பார்க்க தான் செஞ்சோம். பட் இந்த ஒரு மொமெண்ட் வந்து நமக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, டைட்டில் வின்னருக்கு தான் ட்ராஃபி கொடுத்துட்டாங்களா, வேற என்னப்பா எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புங்க, போகிற போக பார்த்தா அவர் டைட்டில் அடிச்சிருவாரு, நீங்களாம் இந்த வீட்டுக்குள்ளே உட்காந்து என்ன பண்ண போறீங்க, கிளம்புங்க கிளம்புங்க, சூட்கேஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்புங்கடா அப்படின்ற மாதிரி தான் அது வந்து இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இனிமே மாயாவோட முழு கவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம தூக்கணுன்ற ஒரே குறிக்கோளாக தான் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நம்ம டைட்டில் வின்னரோட இந்த ஒரு மொமெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டாக பதிவு பண்ணி.